அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரன் அல்லாசன் நீலமேக சுவாமி கணத்துடன் நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தூத்துரு என்ற அடைமொழியோடு எல்லாம் வல்ல இறைவன் அருள் கட்டளைப்படி உங்கள் திருநாவுக்கரசன் தனுசு ராசிக்கு விரி பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். தனுசு ராசிநாதன் குரு எட்டில் சஞ்சாரம் கடந்த மாதம் வரை வக்கு நிவர்த்தி ஆனதால் ஓரளவு ஆறுதல் தரும். எனினும் ராசிநாதன் எட்டில் மறைவதால் மனக்குழப்பம், திடீர் சஞ்சலம் போன்றவற்றை சந்திக்க நேரும். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும் குரு ஒரு சிலருக்கு உத்தியோக வகையில் இடமாற்றத்தை கொடுக்கும். பத்தாம் இடத்தை பார்ப்பதால் சிலருக்கு உத்தியோகமே மாற்றம் ஏற்படலாம். பன்னெண்டு கூடிய செவ்வாய் ஏழில் நின்று ராசியை பார்க்கிறார். ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். விரயமும் உண்டு, வரவு வந்தாலும் பற்றாக்குறை சற்று அதிகமாக காணப்படலாம். பத்து கூடிய புதன் நாள் நீச்சம் பெற்று பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அரசுத்துறை பணியாளருக்கு கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நாளில் தேக சுகம் பாதிக்கப்படலாம். ஒரு சிலர் தோல் நோய், அலர்ஜி, கால் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் ஏற்படலாம். அதுக்கப்புறம் வண்டி ஓட்டையில் கொஞ்சம் கவனம் கவனமாக இருங்க. இந்த மாதம் சனி பெயர்ச்சி வேறு நடக்குது, அஷ்டம சனி. வாழ்க்கையில் என்னங்கிறத தனுசு ராசி கொஞ்சம் சிரமத்துக்கு இடையே தான் அனுபவிக்க வேண்டியிருக்கும். இதுக்கு முன்னாடி பொற்காலமாக ஓடிட்டு இருந்த காலம் போய் இப்போ வாழ்க்கைனா என்னங்கிறத அனுபவிக்க வேண்டிய சூழல் இருக்குது. எதையுமே அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். சகோதர தொந்தரவுகள் எதுவும் கிடையாது. பொறுமையாக எதாக இருந்தாலும் முடிவெடுங்க. ஒருவருக்கொருவர் ஆழமாக சிந்தித்து உறவுகளில் சங்கடம் வராதபடி நடந்து கொண்டால் நன்மையே, மகிழ்ச்சியே தேடி வரும். தனிமரம் தோப்பாகாது. தனிமரம் என்னைக்கு தோப்பாது, தனிமரம் தோப்பாது, கூடியிருந்தால் தான் தோப்பு வரும். அதே போல் எந்த ஒரு உறவுகளையும் விட்டு கொடுக்காதீங்க. இது வந்து அனுபவித்து பார்த்த உண்மை. அதனால் வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இப்படி இப்படி இல்லை வர்ற இதில் கொஞ்சம் சிரமம் தான், கொஞ்சம் உளவலாக ஓட்டுங்க. அடிக்கடி வந்து குலதெய்வ வழிபாடு அவசியம் உங்களுக்கு பண்ணுங்கள். குலதெய்வ போய் பார்த்துட்டு வாங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை அம்பாள் சன்னதிக்கு போய் விளக்கு போட்டு வாங்க. மகா விஷ்ணுவோட அருள் அனைவருக்கும் கிட்டும்.
சிவபெருமானை வணங்குங்க. பிரதோஷ வழிபாடு நடத்துங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். காணொலி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படியும் அப்படியுமா இருக்குது ம தனுசு ராசி. அடுத்தது சனி பயிற்சி வர்றதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இனிமேல் இருக்கணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல இறையருள் தனுசு ராசி அன்பர்கள் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.